Hi students, Muppadai பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சார் என்ன பார்க்க பாருங்க, S I Ultimate biology இருக்கக்கூடிய ஒரு பத்து வினாக்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? முதல்ல கொஸ்டின்ல போகலாம் பாருங்க. முதல் கொஸ்டின் பாருங்க சார். முதல் கொஸ்டின் பாருங்க. What does the term of the olericulture? Olericulture என்பது எதை பற்றிய எந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இது எதை பற்றிக்கான ஒரு படிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, என்ன சார் இது பார்த்தீங்கன்னா, ஒலரிகல்ச்சர் என்பது காய்கறிகளுடைய வளர்ப்பை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பு. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது சார். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் உங்களுக்கு கேட்பாங்க. சரிங்களா? எதை பற்றிய படிப்புலாம் கேட்பாங்க. ஓகேங்களா? அதை பற்றி நல்லா படிச்சுட்டு போங்க சார். நம்ம வந்து இதை தாண்டி சில விஷயங்கள் நம்ம சொல்லலாம். இந்த ஒலரிகல்ச்சர்னா காய்கறிகளை பற்றி சொல்றது. சரிங்களா? பழங்களை பற்றி சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோமாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம் அது டீட்டெயிலாக. அடுத்து மலர் பற்றிய படிப்பு என்ன சார் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரலாலஜி. சரிங்களா? ஃப்ளோரலஜி, ஃப்ளோரோ கல்ச்சர், சாரி ஃப்ளோரோ கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்ச்சர்னா வளர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து காளான் வளர்ப்பு. சார் காளான் வளர்ப்பு என்ன சொல்லுவாங்க? காளான் என்பது ஒரு பூஞ்சை தானே. காளான் என்பது ஒரு பூஞ்சை. அப்போ அது என்ன சொல்லுவாங்கன்னா பங்கை கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? ஃபங்கை கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபங்கை கல்ச்சர் அதனுடைய வளர்ப்பு பற்றி படிப்புக்கு பேர் ஃபங்கை கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம காளான் வளர்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய விதைகளுக்கு என்ன சார் சொல்லுவாங்க கூட எக்ஸாம்பிள் கேட்பாங்க. என்ன சார் சொல்லுவாங்கன்னா ஸ்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸ்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாபகம் வச்சுங்க. அதனுடைய விதை வித்துக்கு பேர். காளானுடைய இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஞாபகம் வச்சுங்க சார். வேற தானே சார் நிறைய வளர்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் படிச்சிருப்பீங்க. பாக்டீரியா பற்றிய படிப்புக்கு அதே பாக்டீரியாலஜி, வைரஸ் பற்றிய படிப்புக்கு வைராலஜின்னு படிச்சிருப்பீங்க. சரி, ஓகே. இப்போ அந்த முன்ன சில விஷயங்கள் நம்ம பண்ணலாம். மீன் வளர்ப்புக்கு என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. பிசிகல்ச்சர். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீர்வாழ் விலங்குகள் வளர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா? நீர்வாழ் விலங்குகள் அதை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா அக்குவா கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நீர்வாழ் உயிரிகள் பற்றிய படிப்புக்கு, நீர்வாழ் உயிரிகள் பற்றிய படிப்புக்கு என்ன சொல்லுவாங்க? அக்குவா கல்ச்சர், அக்குவோ கல்ச்சர். சரிங்களா? அக்குவோ கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமானது சார். மீன் வளர்ப்பு வந்து பிசிகல்ச்சர் நல்லா படிச்சிருப்பீங்க சார். அடுத்து வேற என்ன சார் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சொல்லுவாங்க தேனி வளர்ப்பு. தேனி வளர்ப்பு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எபிகல்ச்சர். எபிகல்ச்சர் தேனி வளர்ப்பு என்ன சொல்லுவாங்க? எபிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பட்டு, இந்த பட்டு பூச்சி வளர்க்குறாங்க பார்த்தீங்களா? அது என்ன சொல்லுவாங்கன்னா செரிகல்ச்சர், செரி கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம நல்லா படிச்சுட்டு போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான். சரிங்களா? இது மாதிரி இதை தாண்டி இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே அதோட படிப்புகள் பற்றி கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னா பொருளாதார உயிரியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து என்ன சார் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் இதுல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் நான் கேட்குறேன் பாருங்க. இந்தியா தமிழ்நாட்டில், சரி இந்தியாவிலேயே முதல் முறையாக இல்லை தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக எங்கே வந்து முதன் முதலாக ஒரு விவசாய கல்லூரி, சரிங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா விவசாய கல்லூரியானது எந்த மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது என்பதை நீங்கள் சொல்லலாம் கமெண்ட்ல. ஓகேங்களா? நம்ம அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்க சார்.
சார் அடுத்த கொஸ்டின், பழ வேளாண்மையை பற்றிய படிப்புக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? பழ வேளாண்மை பற்றி சொல்றதுக்கு ஃப்ரூட் ஃபார்மிங் வந்து என்ன சொல்லுவாங்க? ஃபோமாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோமோஆலஜி. இந்த ஃபோமாலஜி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஃபோமோ என்ற வார்த்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு இது வந்து எல்லாமே லத்தீன் வேர்லேருந்து எடுத்திருப்பாங்க. என்ன சார் எடுத்திருப்பாங்க? லத்தீன் வேர்ட். சரிங்களா? ஃபோமோ என்றால் பழம். சரிங்களா? லாஜி என்றால் என்னது? படிப்பு. அதை பற்றிய படிப்புக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோமாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒலரிகல்ச்சர்லாம் நீங்கள் படிச்ச விஷயம் தான். காய்கறிகளை பற்றிய படிப்புக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? ஒலரிகல்ச்சர். சார் விட்டிகல்ச்சர்னா அது விட்டிகல்ச்சர்னா சொல்லுவாங்கன்னா திராட்சை பற்றிய படிப்புக்கு பேர், திராட்சை பற்றிய படிப்புக்கு பேர் சொல்லுவாங்க. அடுத்து சில்வி கல்ச்சர். சில்வி கல்ச்சர்ன்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சில்வி கல்ச்சர் என்பது காடுகளுடைய வளர்ப்பு பற்றி சொல்லுவாங்க. காடு வளர்ப்புகளை பற்றி சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? சார் வேற என்ன சார் படிச்சிருப்போம்? நீங்கள் பறவைகள் பற்றிய படிப்புக்கு படிச்சிருப்பீங்க. பறவை. சரிங்களா? பறவை பற்றிய படிப்பு என்ன சொல்லுவாங்க? ஆர்த்தினாலஜி. ஆர்த்தினாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஆர்த்தினாலஜி ரொம்ப முக்கியமானது. சரி, ஓகே. அது பூஞ்சை பற்றிய படிப்புக்கு என்ன பேரு? பூஞ்சை. பூஞ்சையா? மைக்காலஜி. மைக்காலஜி. பூஞ்சை என்னது? மைக்காலஜி. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது பூச்சி பற்றிய படிப்புக்கு என்ன பேரு கேட்கலாம். இதெல்லாம் எக்ஸாம்பிளாக கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பூச்சியா? என்டமாலஜி. சரிங்களா? என்டமாலஜி. சரிங்களா? என்டமாலஜி. பூச்சி பற்றிய படிப்பு என்ன சொல்லுவாங்க? என்டமாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பாசி பற்றிய படிப்பு என்ன சொல்லுவாங்க? ஆல்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆல்காலஜி. அது ஆல்காக்களை பற்றிய படிப்பு என்ன சொல்லுவாங்க? ஆல்காலஜி. சரிங்களா? அதாவது பாசி, பாசி ஆல்கா ரெண்டு ரெண்டுமே ஒன்று தான். அப்போ என்னுடைய படிப்புகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் மெமரைஸ் பண்ணிட்டு போங்க. சரி, ஓகே. தொல்லியல் பற்றிய கண்டுபிடிப்பு என்னப்பா பேரு? சரி, நான் சொல்லுவாங்க ஆர்கியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. தொல்லியல், தொல்லியல் அகரவாராய்ச்சி பண்ணி பார்த்தீங்களா? அந்த தொல்லியல் பற்றிய படிப்புலாம் சொல்லுவாங்க ஆர்கியாலஜி. ஆர்கியாலஜி. சார் இது மாதிரி வந்து கேட்பாங்க. சரிங்களா? எக்ஸாம்பிள் கேட்கறது நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு பொறுத்துக்களை கூட கேட்கலாம். ஓகேங்களா? அப்போது இதை வந்து கொஞ்சம் மெமரைஸ் பண்ணிட்டு போகிறது ரொம்ப நல்லது. சார் என்னோட வார்த்தை எதுலேருந்து எடுத்தாங்க? லத்தீன். சரிங்களா? இது வந்து பார்த்தோன்னா அதுக்கான மீனிங் வந்து ஃபோமானா பழம், லாஜி என்றால் படிப்பு. இது மாதிரி எல்லா படிப்புகளையுமே நீங்கள் வந்து கொஞ்சம் கற்றுட்டு போகணும். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் கேட்கறது நிறைய வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே. நம்ம அந்த தொல்லியல் ஆர்காலஜி சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த ஆர்காலஜியில் பயன்படக்கூடிய ஐசோடோப் எதுன்றதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். சரிங்களா? முதல்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன். விவசாய கல்லூரி வந்து பார்த்தா தமிழ்நாட்டில் இந்தியாவில் முதலாக எங்கே ஆரம்பிக்கிறது வந்து சொல்லணும். அதை தாண்டி இந்த தொல்லியல் அகழ்வாராய்ச்சியில் பயன்படக்கூடிய ஐசோடோப் எந்த ஐசோடோப் ஆனது பயன்படுத்தப்படுதுன்றது நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அப்போ பழங்கலை இப்போ வேளாண்மைக்கு வந்து சொல்றது போமாலஜி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு இது மாதிரி கேட்டிருக்காங்க பார்க்கலாம். மத்திய கடல்சார் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவனம் இந்திய அரசால் எப்போது எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது Central Marine Fisheries Research Institute இது எங்க சார் அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொச்சியில தான் அமைச்சாங்க. சரிங்களா? கொச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு கொச்சியில் நிறுவப்பட்டது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சில இது வந்து பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. அந்த மக்களுக்கு நல்ல உதவிகள் பண்ணுவாங்க. கடல் மீன் உற்பத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணலாம், என்னென்ன பொருளாதார விஷயங்கள்லாம் பண்ணலான்ற எல்லாத்துலையுமே இந்த நிறுவனமானது மீனவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அறிவுரைகளானது வழங்கப்படும். ஓகேங்களா? சரி, இதுல வேற என்ன சார் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாரு சிஎம் எஃப்ஆர்ஐ இதை பற்றி வந்து பார்த்தா அது கொச்சியில் இருக்கு. சார் வேற கூட நம்மளுக்கு கேட்கலாம். சரிங்களா? ரொம்ப முக்கியமானது.
சிஐபிஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் இன்ஸ்டியூட் ஆஃப், சரிங்களா, சென்ட்ரல் இன்ஸ்டியூட் ஆஃப் பிராக்கிஷ், அது உவர் நீர் சொல்லுவாங்க. உவர் நீர் அக்வா கல்ச்சர், சரிங்களா, அக்வா கல்ச்சர், அக்வா கல்ச்சர், சரிங்களா. இது வந்து சென்ட்ரல் இன்ஸ்டியூட் ஆஃப் the பிராக்கிஷ்னா உவர் நீர் அக்வா கல்ச்சருடைய இது வந்து எங்க ஆரம்பிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, சரிங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சென்னையில் ஆரம்பிக்கப்பட்டது. சார் இது கூட எக்ஸாம்பிள் கேட்குறதுனா நிறைய வாய்ப்பு இல்லை, ஓகேங்களா. சார் இதெல்லாம் என்ன சார் பண்ணுவாங்கன்னா இறால் மீன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதாவது அந்த கிளிஞ்சல்கள்னு சொல்லுவாங்க. அதுக்கான நிறைய முக்கியத்துவங்கள், சிறிய சிறிய மீன்கள் இருக்குது பார்த்தீங்களா, கிளிஞ்சல்கள். அது வந்து இறால், இறால் வளர்ப்பை பற்றி பார்த்தோன்னா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, கிளிஞ்சல்கள் வந்து அந்த சின்ன சின்ன மீன்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய வளர்ப்புகளை பற்றி எல்லாத்தையுமே சொல்றதுன்னா சொல்லுவாங்கன்னா இந்த பிராக்கிஷ் கால் கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மத்திய சரியா நிறுவனமாக இருக்கக்கூடிய உவர் நீர், உவர் நீர் வந்து நிறுவனம் இருக்குது, அதாவது சிஐபிஏன்னு சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னா சென்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அதுவே வந்து சிஎம்எஃப்ஆர்ஐ எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் எங்க சார் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கொச்சியில் ஆரம்பிக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் சார் இன்னொரு விஷயம் வந்து உங்களுக்கு கேட்கணும், இந்த கொஸ்டினை ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் தான். ஒரு திட்டம் சார், அது வந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட திட்டம் தான், இங்கே உள்ள வேணாம் நம்ம, பட் இருந்தாலும் கேட்கலாம், சரிங்களா. அதாவது பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா, பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா, இந்த யோஜனா என்பது எப்போது ஆரம்பிக்கப்பட்டது, எந்த வருஷம், என்ன டேட்டுன்றதை கமெண்ட்ல சொல்றது. மூணாவது கொஸ்டினா நான் உங்களுக்கு கேட்டிருக்கேன், ஓகேங்களா. சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. ரொம்ப ஒரு இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்முடைய அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொறுத்துக்களை கேட்பாங்க. இங்க பாருங்க, பின்வரும் இணைகளில் எத்தனை வந்து பார்த்தோம்னா இணைகள் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா கரெக்டாக ஃபேர் ஆயிருக்கு, எத்தனை இணைகள் ஃபேர் ஆகுன்னு கேட்டிருக்காங்க. பார்க்கலாம். முதல்ல இந்த பப்பாளி, சரிங்களா, பப்பாளி வந்து பார்த்தோன்னா டெங்கு காய்ச்சல் சிகிச்சைக்கு பயன்படுதுதான் சார், கரெக்ட் தான். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும், டெங்கு காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னாவே நம்மளுடைய ரத்த தட்டுகள், பிளேட் செல் இருக்கு பார்த்தீங்களா, ரத்த தட்டுகள், இந்த தட்டுகளானது குறைஞ்சி போயிடும், சரிங்களா. அப்போ அது குறைஞ்சி போயிடுச்சுன்னா அது மீண்டு வரணும். அப்போ மீண்டு வரது என்ன பண்ணணும்னா இந்த பப்பாளி இலையின் இருக்கிய கொழுந்து, சரிங்களா, அதனுடைய வடிகட்டப்பட்ட சாறு, இந்த கொழுந்து இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய வடிகட்டப்பட்ட சாறு என்ன பண்ணணும்னா நம்ம வந்து பருகணும். அதுவும் நிலவேம்பு கஷாயம் குடிச்சா கூட நம்மளுக்கு டெங்கு காய்ச்சலான சரியாக செய்யணும், ஓகேங்களா. உங்களுக்கே தெரியும் டெங்கு காய்ச்சல் என்பது டென் ஒன் டூ வைரஸால உருவாக்கக்கூடியது. ரொம்ப முக்கியமான சார், திருப்பி திருப்பி சொல்ற பாருங்க, நோய்களை பத்தி பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொஸ்டின் இருக்கும். அப்போ டெங்கு காய்ச்சல் என்பது டென் ஒன் டூ வைரஸ், சரிங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு முதல் ஒரு ஆறு நாளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உடம்புகள் அடைக்காக்கும். இதை வந்து என்ன சொல்லுவாங்க, எலும்பு முறிப்பு காய்ச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தசைகள், அந்த மூட்டுகள், எலும்புகள், அந்த மாதிரி எல்லா இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும், ஓகேங்களா. இந்த டெங்கு காய்ச்சல் வந்துட்டு என்ன சார் பண்ணோம்னா உங்க நிரந்தர ஒரு ஓய்வு எடுக்கணும். பாராசிட்டமால் மாத்திரை போட்டு வந்து நம்ம தூங்குற வேலையை மட்டும் பார்த்தா போதும், கண்டிப்பாக என்ன பண்ணும், அந்த காய்ச்சல் அது குணமடைந்து விடும். நிலவேம்பு கசாயம், அந்த பப்பாளி கோயிலுடைய வடிகட்டப்பட்ட சாறுகள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து குடிச்சுன்னா எந்த ஒரு இதுவுமே கிடையாது, ஓகேங்களா. அப்போ டெங்கு காய்ச்சல் என்பது எலும்பு முறிவு காய்ச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஓகேங்களா. அப்போ பப்பாளி என்பது டெங்கு காய்ச்சலை பயன்படுகிறது, கரெக்ட் தான் சார். சரி, முதல் இணை கரெக்ட். ரெண்டாவது பார்க்கலாம், நித்திய கல்யாணம். இது என்ன சார் பண்ணோம்னா லீக்யூமியாவை வந்து பார்த்தீங்கன்னா சிகிச்சைக்கு பயன்படுமா சார். லீக்யூமியா என்னப்பா அப்படின்னா ரத்த புற்றுநோய், சரிங்களா, ரொம்ப முக்கியமானது ரத்த புற்றுநோய்.
இந்த ரத்த புற்றுநோய் நான் சொன்ன பார்த்தீங்களா, இது என்ன சார் விஷயம் அப்படின்னா அந்த டபிள்யூபிசி இருக்கு பார்த்தீங்களா, அதோட எண்ணிக்கை ரத்தத்தில் அதிகரி அதிகரிச்சு விடும். ஓகேங்களா? டபிள்யூபிசி அது பார்த்தா ரத்த வெள்ளை அணுக்களோட எண்ணிக்கையானது நம்ம பிளட்ல அதிகரிச்சு அப்படின்னா அந்த ரத்த புற்றுநோய் லியூகேமியா சொல்லுவோம். அதை குணப்படுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லித்திய கல்யாணி தான் ரைட்டான ஒரு விஷயம். அடுத்து பாருங்க, சிவன் அவல்புரி. இதனால சார் அப்படின்னு பார்த்தா ரத்த அழுத்தம் குறைய, ரத்த அழுத்தத்தை குறைக்கும். சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா ஹைப்போ டென்ஷன். சரிங்களா? ஹைப்பர் டென்ஷன் இருக்கும், அது ஹைப்போ டென்ஷனாக மாற்றணும், ரத்த அழுத்தத்தை கம்மி பண்ணணும். சரிங்களா? அடுத்து பாம்பினுடைய விஷ முறிவுக்காக பயன்படுகிறது. பாம்புடைய விஷயத்தை வந்து முறிக்கிறது கூட இந்த சிவன் அவல் பொறியானது பயன்படக்கூடியதான். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுட்டு போங்க. ஓகேங்களா? அடுத்து வெட்பாலை. வெட்பாலை என்ன சார் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படர்தாமரை, வயிற்றுப்போக்கு, வீக்கத்திற்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. இதுவும் ரைட்டான விஷயம். அப்போ எல்லா இணைகளுமே கரெக்டாக, அப்போ அனைத்து நான்கு இழைகளுமே கரெக்டான ஒரு விஷயம் தான். சரிங்களா சார்? இதை தாண்டி சார் வேற என்ன சார் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலோவேரா கேள்விப்படுவீங்க. இந்த கற்றாழை கேள்விப்படுறீங்களா? கற்றாழை சார், கற்றாழைன்றது ஆலோவேரா சொல்லுவாங்க. இது எதுக்கு சார் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தோல் புற்றுநோயை குணப்படுத்த பயன்படுத்தும். சரிங்களா? தோல் புற்றுநோய், தோல் புற்றுநோயை குணப்படுத்த பயன்படும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல வந்து பார்த்தா ஏற்படுற காயங்களை சரி செய்யக்கூட இந்த ஆலோவேராவை நம்ம பயன்படுத்துவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆலோவேரா ஜூஸ் வந்து குடிப்பாங்க. ஓகேங்களா சார்? அடுத்து அந்த நன்னாரி சார் கேள்விப்படுறீங்களா? நன்னாரி, நன்னாரி ஜூஸ் வந்து குடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நன்னாரி ஜூஸ் எதுக்கு சார் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் வந்து எதனா ஒரு பாக்டீரியா தொற்று ஏற்படுதோ இல்லை வயிற்றுப்போக்கெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இது பயன்படும். அப்போ உடலில் வந்து பாக்டீரியா தொற்று ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை கம்மி பண்ணுறதுக்கும் வயிற்றுப்போக்கை சரி பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நன்னாரி வந்து பயன்படும். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார், இந்த சின்கோனா பற்றி கேட்பாங்க. சின்கோனா மரப்பட்டை கேள்விப்பட்டீங்களா? இந்த மரப்பட்டையிலேருந்து எடுக்கக்கூடிய குயினைன் என்ற மருந்து நம்மளுடைய மலேரியா மற்றும் நிமோனியா காய்ச்சலை குணப்படுத்தக்கூடியது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? சின்கோனா மறக்கவே கூடாது. சரிங்களா? அப்போ நிலவேம்பு கசாயம் என்பது உங்களுக்கே தெரிஞ்சுச்சா டெங்கு காய்ச்சலை சரி பண்ணக்கூடியது. ஓகேங்களா? அப்போ இந்த சின்கோனா இருந்தா குயினைன் என்ற ஒரு மருந்து எடுக்கப்பட்டு மலேரியாவானது குணப்படுத்தப்படுகிறது. ஓகேங்களா? என்ன சார் கமெண்ட்ல சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக அதாவது உலகத்தில் மலேரியா தினமானது எப்போது கொண்டாடப்படுகிறது என்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த மலேரியா மலேரியாவுடைய வந்து பார்த்தீங்கன்னா கொசுவின் மூலமாக தான் பரவுதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணி அதுக்காக நோபல் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல வின் பண்ணிருப்பாரு. அவருடைய பெயரும் நீங்க கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இல்ல எல்லா இணைகளுமே கரெக்ட் தான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க சார், அடுத்த கொஸ்டின் பாருங்க. How many of the following statements are correct அப்படி கேட்கறாங்க. என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சார் ஹைட்ரோபோனிக்ஸ், ஹைட்ரோபோனிக்ஸ்னா என்ன, அக்வாபோனிக்ஸ்னா என்ன, ஏரோபோனிக்ஸ்னா என்ன, இதெல்லாம் கரெக்டாக சரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்க்கலாம் நம்ம முதல்ல சார் பாருங்க, கொஸ்டின் பாருங்க. ஹைட்ரோபோனிக்ஸ்னா என்னப்பா? ஒன்றும் இல்லை சார். ஹைட்ரோபோனிக்ஸ்னா ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, ஹைட்ரோ அப்படின்னா என்னப்பா? நீர். அப்போ நீர் அப்படின்னா அங்கே என்ன சார் இருக்கும் அப்படின்னா மண்ணற்ற சூழல் இருக்கும். இங்கே பாருங்க, மண் இருக்காது. நீரில் கரைந்துள்ள கனிம ஊட்டச்சத்துக்களை கொண்டு தாவரங்கள் வளர்ப்பது. அப்போ மண் இல்லாத ஒரு நீர் ஊடகம், மண்ணே அங்கே இருக்காது. அப்போ மண் இல்லாம தாவரத்தில் இருக்கக்கூடிய, அதாவது நீரில் கரைந்துள்ள அந்த கனிம ஊட்டச்சத்துக்கள் இருக்கு இல்லையா, சோடியம், பொட்டாசியம், இது மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள், பாஸ்பரஸ், அது மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்கு நீரில். அந்த சத்துக்களை வச்சு என்ன பண்ணால் அந்த தாவரமான வளரும். மண் இல்லை, இதுதான் ரொம்ப முக்கியம். மண்ணற்ற சாயில், நோ சாயில், சாயிலே கிடையாது. சரிங்களா? அப்போ இதான் வந்து ஹைட்ரோபோனிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டான ஒரு விஷயம் தான் சார். அடுத்து நம்ம கீழே வந்துருவோம். அதுக்கடுத்து நம்ம உள்ள போகலாம். ஏரோபோனிக்ஸ். சார் ஏரோபோனிக்ஸ்னா என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்முறை அதிநவீன மண் இல்லாத ஒரு வேளாண்மை. இதுல மண்ணு கிடையாது. ஆனா இங்க வந்து பார்த்தா வளர் ஊடகம் என்பது காற்று. அப்போ காற்றுக்கு என்ன சொல்லுவாங்க? ஹேரோ அப்படின்னு சொல்லுவாங்களா? காற்றுக்கு என்ன சொல்லுவாங்க? ஹேரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வளர் ஊடகத்துல என்ன சார் பண்ணுவாங்கன்னா, ஒரு பனி துளிகள் மாதிரி பார்த்தீங்கன்னா அது மீது ஊட்டச்சத்துக்களானது அந்த தாவரத்து மீது தெளிக்கப்படும். ஓகேங்களா? ஸோ அடுத்து அக்வாபோனிக்ஸ்னா என்னப்பா? இது வந்து ஒண்ணு இல்லை சார், இது வந்து ஒரு பழமையான ஒரு முறை தான், மண்ணில்லா சூழல் தான். சார் என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் கீழே இங்க பாருங்க, ரெண்டு வளர்ப்பு ஊடகமானது இருக்கும் அக்வாபோனிக்ஸ்ல. என்ன சார் இருக்குன்னா அப்படின்னா, இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ட் பண்ணுவாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாவரங்களானது வளர்க்கப்படும். இங்கே வந்து செடிகள், சரிங்களா? செடிகள் எல்லாமே வளர்க்கப்படும். சரிங்களா? என்ன சார் விஷயம் நடக்கும் அப்படின்னா, அந்த மீன்கள் இருக்கு பார்த்தீங்கன்னா, மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீர் ஊடகத்தில் மண்ணற்ற சூழலில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த சூழலில் வந்து அந்த மீனில் வந்து வெளியேற்றக்கூடிய கழிவுகள் இருக்கும். மீன்கள் வெளியேற்றக்கூடிய கழிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் இருக்கணும் அப்படின்னா நைட்ரஜன் தான் இருக்கும். சார் எல்லா தாவரத்தினுடைய வளர்ச்சிக்கும் தேவையான நைட்ரஜன் என்பது முக்கியமான ஒரு சத்து தான். உங்களுக்கே தெரியும், யூரியா என்பது நம்ம பயிர்களுக்கு போட்டால் ரொம்ப செழித்து வளரக்கூடாதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இதில் பாருங்க சார், இந்த மீனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைட்ரஜன் இருக்கு பார்த்தீங்களா, இது என்ன பண்ணும் அப்படின்னா நைட்ரேட் ஆகும் நைட்ரேட் ஆகும் மாற்றும். எது சார் மாற்றினா நைட்ரேட்னா என்ஏ என்ஓ த்ரீ, நைட்ரேட்னா என்ஓ டூ. சரிங்களா? பாக்டீரியாக்கு என்ன பண்ணணும்னா பாக்டீரியாக்கு என்ன பண்ணணும்னா இதை நைட்ரேட் நைட்ரேட் மற்றும் நைட்ரேட்டாக மாற்றி இங்கே இருக்கக்கூடிய தாவரத்துக்கு என்ன பண்ணால் கொடுக்கும். அப்போ அந்த சத்துக்கள் அங்கே போகும்போது அந்த தாவரமான நல்லா செழித்து ஓங்கும். நம்ம சின்ன சின்ன தாவர வகைகள் இருக்கு, அந்த கீரைகள், கொத்தமல்லி, சரிங்களா, சக்கரவள்ளி கிழங்கு, இது மாதிரி இருக்கக்கூடிய தாவரங்கள், கொத்தமல்லி, சரிங்களா, அதுக்கடுத்து பார்த்தா அந்த வெங்காயம், இதெல்லாம் வந்து பார்த்தா சின்ன சின்ன தாவரங்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி முறையில் நம்ம வளர்க்க முடியும். ரொம்ப வந்து பார்த்தோன்னா ஒரு ஹைஜீனிக்கான ஒரு முறை தான். அப்போது இந்த முறையில் என்ன சார் சொல்ல வராங்க பாருங்க, நீர்வாழ் உயிரினங்களால் வெளியேற்றப்பட்ட கழிவுப் பொருட்களை தாவரங்கள் உள்ளெடுத்துக் கொள்கிறது. அப்போ மீன் வெளியேற்றக்கூடிய அந்த கழிவுகளை மேலே இருக்கக்கூடிய அந்த தாவரங்கள் எடுத்துக்கொண்டு செழித்து வளர்கிறது. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அக்வாபோனிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் அக்வாபோனிக்ஸ். அக்வாபோனிக்ஸ்னா ரெண்டு விஷயம் நடக்குதாங்க. சரிங்களா? ஒரு மீன் உயிரினம் வந்து வெளியேற்றக்கூடிய கழிவை தூக்கிட்டு போய் தாவரமானது வளருது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஹைட்ரோ வந்து நீர் சம்மந்தப்பட்டது, ஏரோனா அது காற்று சம்மந்தப்பட்டது, அக்வா என்பது ரெண்டு விஷயங்கள் நடக்குன்றது ஞாபகம். அப்போ மூன்று இணையுமே கரெக்டாக தான் இருக்கு. அப்போ சரிங்களா, ஒன் டூ த்ரீ. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் ரொம்ப ஒரு கேட்க வேண்டிய ஒரு கொஸ்டின் அங்கே பாருங்க. பூமியின் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரே நேரத்தில் தோன்றி அதிகமான எண்ணிக்கையில் மக்களை பாதிக்கும் வகையில் சார்ந்த நோய் என்னன்னு கேட்கிறான். அதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதியில், சில ஒரு குறிப்பிட்ட பகுதி அப்படி எடுத்துருவோம், அந்த குறிப்பிட்ட பகுதியில் ஒரே நேரத்தில் தோன்றி அதிகமான எண்ணிக்கையில் மக்களை பாதிக்குமா என்ன சார் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்படை முப்படை பயிற்சி மன்றத்திலே நீங்கள் இருக்கீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடம் முப்படை பயிற்சி மன்றத்தில் இருக்கீங்க, அதில் ஒரே நேரத்தில் தோன்றுது அதிகமான எண்ணிக்கையில் மக்களை அப்படின்னா என்ன சார் வரும்? நீங்கள் சொப்னா சொல்லலாம் சளி காய்ச்சல், இன்ஃபுளுன்சான்னு படிச்சிருப்பீங்க. சரிங்களா? இன்ஃபுளுன்சா சளி ஒருத்தருக்கு வந்து என்ன பண்ணுவோம், எல்லாருக்கும் பரப்பி விட்டுருவோம் இன்ஃபுளுன்சா. அது மட்டும் இல்லாமல் சார் அந்த மெட்ராஸ் ஐ கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஐ கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் ரூமில் வந்து ஒரு ரெண்டு பேர் வந்திருக்கு அப்படின்னா அது அப்படியே பரவி விட்டுரும். ஓகேங்களா? அப்போது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தோன்றி ஒரே நேரத்தில் அதிக எண்ணில் பாதிக்கும் அப்படின்னா சொல்லுவாங்கன்னா இதை கொள்ளை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கொள்ளை நோய் என்றால் எபிடெமிக். சரிங்களா? எபிடெமிக்.
சரிங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம் இது. எடுத்துக்காட்டு அது இன்ஃபுளுன்சான்றது மறக்கவே கூடாது. ஓகேங்களா? சரி, ஓகே, வேற எல்லாம் பார்க்கலாம். வட்டாரம். சார் வட்டாரம்னா அது என்டிமிக் அப்படின்னு சொல்லுவாங்க. வட்டார நோய் எடுத்துக்காட்டு எது அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் ஒன்றும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் தான் அந்த நோயானது இருக்கும், வேற எந்த பகுதியிலும் இந்த நோயானது இருக்காது. எடுத்துக்காட்டாக சொல்லப்படும் போது எளிய காய்டர் நம்ம சொல்லலாம். எளிய காய்டர். இந்த எளிய காய்டர் வந்து எங்க சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தா இமயமலை பகுதியில் இருக்கும். சரிங்களா? இமயமலை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதனுடைய மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா அயோடின் சத்து என்பது இருக்காது. சரிங்களா? அயோடின் சத்து இல்லாதனால அந்த மக்களுக்கு எளிய காய்டர் நோயானது ஏற்படக்கூடியது. ஸோ அந்த பெருங்கொள்ளைன்னா என்னப்பா? இந்த பேண்டமிக் சொல்லுவாங்க. பேண்டமிக் பேண்டமிக்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெருங்கொள்ளை நோய். அதாவது பார்த்தீங்கன்னா அது என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் பரவி கொண்டு எல்லாருக்கும் உயிர் ஆபத்தை கூட ஏற்படுத்தக்கூடியது. சரிங்களா? உயிரிழப்பு ஏற்படும். எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா எய்ட்ஸ். உலகம் முழுவதும் பரவி இருக்கு. இந்த நோயானது வந்து தீர்க்கிறதுக்கான மருந்துகள் எதுவுமே கிடையாது. அப்போ அந்த எய்ட்ஸ் நோய் வந்து கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கே தெரியும் சார், எய்ட்ஸ் நோய் வந்து உலகம் முழுவதுமாக பரவி நிறைய உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் படிச்சிருப்பீங்க ஹெச் ஒன் என் ஒன், சரிங்களா? படிச்சிருக்கீங்களா? பன்றி காய்ச்சல். இந்த பன்றி காய்ச்சல் கூட பெருங்கொள்ளை நோய் தான் சொல்லுவாங்க. சரிங்களா? பன்றி காய்ச்சல்லாம் சொல்லுவாங்க, பெருங்கொள்ளை நோய் தான் சொல்லுவாங்க. அடுத்து இந்த தொடர்ச்சியற்ற காய்ச்சல் என்னப்பா அப்படின்னா சரிங்களா ஸ்போரோட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சில என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியற்ற நோய்க்கு எடுத்துக்காட்டா சொல்லலாம் நம்ம மலேரியா. மலேரியா சொல்லலாம். என்ன சார் மலேரியா எதுக்கு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா இப்போ மலேரியான்றது பார்த்தீங்களா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொசு உற்பத்தின்னு காலம். அந்த மழை காலங்களில் மலேரியா, டெங்கு இந்த மாதிரி காய்ச்சல்லாம் ஏற்பட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும் தான் இருக்கும். சில டைமில் போனால் மறைஞ்சு போயிடும். ஓகேங்களா? இந்த மலேரியா காய்ச்சல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே சார் அதிகமாக ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தொடர்ச்சியற்ற காய்ச்சல் தான். பட் இருந்தாலும் உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, வெப்பமண்டல பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு தான் இந்த மலேரியா என்ற காய்ச்சலானது அதிகமாக ஏற்படக்கூடியது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மலேரியா காய்ச்சல உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடியதுன்னா எந்த பிளாஸ்மோடியம் கேட்பாங்க, பிளாஸ்மோடியம் பால்சி பேரும் மறக்கவே கூடாது. சில நிறைய Plasmodium vivax, Plasmodium ovale, Plasmodium malaria அது மாதிரி நிறைய இருந்தால் கூட இது ஒரு புரோட்டோசோவா நோய் தான். சரிங்களா? இது கொசு மூலமாக பரவக்கூடியது, பெண் அலாபுலஸ் கொசு மூலமாக அது பரவக்கூடியதான். பட் இருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா பால்சி பேரும் சொல்லும்போது தான் பிளாஸ்மோடியம் பால்சி பேரமானது நம்மளுக்கு நிறைய உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. சரிங்களா? அப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே முப்பது கோடி மக்கள் இதுக்கு பாதிக்கப்படுறாங்களா இந்தியாவில். அப்போ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காய்ச்சல் தான். அது வந்து ஒரு குறிப்பிட்ட சீசன் அப்போ தான் ஏற்படும், மீண்டும் அது தோன்றாது. சரிங்களா? ஆனால் எய்ட்ஸ் என்பது ஏற்பட்டுச்சா காலம் முழுவதும் அது அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் மலேரியா அவ்வளோ இப்படி கிடையாது. அவங்க ரெஸ்ட் எடுத்து பாராசிட்டமால் மாத்திரை, குயினைன் மாத்திரைகள் எல்லாம் போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து தீர்வு தீர்வு காண முடியும். ஓகேங்களா? அப்போ சுத்தமாக இருந்தால் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய்ச்சல் மலேரியா என்ற காய்ச்சலே வராது. ஓகேங்களா? அந்த கொசு உற்பத்தி என்பதை நம்ம தடுக்கணும். சரிங்களா? அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் வேற என்ன சார் இதில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு நான் ஒரு கொஸ்டினாவே கேட்குறேன். இந்த எய்ட்ஸ் என்பது ஒரு பெருங்கொள்ளை நோய் நான் சொல்லிட்டேன். சார் எய்ட்ஸ் தினமானது எப்போது கொண்டாடப்படுகிறது? சரிங்களா? நீ கமெண்ட்ல சொல்லணும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஹெச்ஐவி ஆராய்ச்சியுடைய முன்னோடி யாருப்பா, அவங்கள நீ கமெண்ட்ல சொல்லணும். முதல் முதல்ல வந்து அந்த எய்ட்ஸ் நோயானது எங்க கண்டுபிடிக்கப்பட்டது, சரிங்களா? எந்த நாட்டில் கண்டுபிடிச்சாங்கிறத கூட கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே சார். அப்போ ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரே நேரத்தில் தோன்றி அதிகமான மக்களை பாதித்தால் என்ன சொல்லுவாங்க? கொள்ளை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க.
ஸோ அடுத்து பார்க்கலாம், ஒரு நம்ம செரிமான மண்டலத்துக்குள்ள போயிட்டோம். சரிங்களா? பாருங்க, அடுத்து டயலின் என்ற நொதியை சுரக்கும் சுரப்பி எதுன்னு கேட்குறாங்க. என்சைம் கால்ட் ஆஃப் the சரிங்களா கேட்குறாங்க. இந்த gland of secrete the enzyme called of the ptyalin. Ptyalin எங்கப்பா சுரக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சார் டயலின் எங்கப்பா சுரக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமிழ்நீர் சுரப்பி, சலைவா கிளாண்ட்ல சுரக்கும். சரிங்களா? நீங்கள் படிச்சிருப்போம். நம்முடைய உமிழ்நீர் சுரப்பி என்பது நம்ம வாயில வந்து இருக்கக்கூடிய எச்சில் தான் சொல்லுவாங்க, உமிழ்நீர் சுரப்பின்னு சொல்லுவாங்க. இந்த உமிழ்நீர் சுரப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் அந்த அளவுக்கு உமிழ்நீர் ஆனது சுரக்கப்படும். உமிழ்நீர் சுரந்தது என்பது ரொம்ப நல்லது. சார் இந்த டயலின் என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தா, அந்த டயலின் என்ன சொல்லுவாங்கன்னா அமைலேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அமைலேஸ். இது என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு இருக்குது பார்த்தீங்களா, உணவுல வந்து ஸ்டார்ச் இருக்கும். சரிங்களா? ஸ்டார்ச், அதாவது குளுக்கோஸ் சொல்கிற பார்த்தீங்களா, ஸ்டார்ச் இருக்கும். இந்த ஸ்டார்ச் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மால்டோஸாக மாற்றும். என்ன சார் பண்ணும்? மால்டோஸ், மால்டோஸாக மாற்றும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு என்ன சார் பண்ணுவோம்? அங்கேயே என்ன பண்ணுவோம், நல்லா நறுக்கி கிறுக்கி என்ன பண்ணுவோம், உள்ள தள்ளுவோம். ஓகேங்களா? அப்போ அதை மால்டோஸாக மாற்றக்கூடியது. அப்போ இந்த ஸ்டார்ச் என்பது என்ன சொல்லுவாங்கன்னா கூட்டு சர்க்கரை. சரிங்களா? இது என்னன்னா இரட்டை சர்க்கரை. உடனே சார் குளு இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மால்டோஸ் என்பது குளுக்கோஸ் பிளஸ் குளுக்கோஸ் ரெண்டும் சேர்ந்து தான் மால்டோஸ். அப்போ டார்ச் என்பது மால்டோஸாக மாற்றக்கூடியது எது பார்த்தீங்கன்னா இந்த அந்த டயலின் நொதி தான். ரொம்ப முக்கியமான ஒரு நொதி. ஓகேங்களா சார்? அடுத்து சார் வேற என்ன சார் இந்த விஷயத்தில் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உமிழ்நீர் சுரப்பி இருக்குது ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அடுத்து நம்மளுடைய கணையம் சார். சார் கணையம் என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். நம்மளுடைய உடல் உறுப்புலேயே நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுவதுன்னா கணையம் தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த alpha cell and beta cell, Langerhans திட்டுகள் வந்து ஆல்பா செல் மற்றும் பீட்டா செல் இருக்கும். நீங்க என்ன சார் கமெண்ட்ல சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த செல்லினுடைய பற்றாக்குறையின் காரணமாக நீரிழிவு நோயானது ஏற்படுகிறது? ஓகேங்களா? நீங்க கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? எந்த ரெண்டு செல்ல எந்த செல்லினுடைய பற்றாக்குறையின் காரணமாக நீரிழிவு நோய் ஏற்படுகிறது என்பதை கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்மளுடைய கல்லீரல் சார். நம்ம செரிமான மண்டலத்திலேயே வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய சுரப்பி அப்படின்னு சொன்னா நம்முடைய கல்லீரல் தான் சொன்னோம், லிவர் தான் சொன்னோம். சரிங்களா? மிகப்பெரிய ஒரு சுரப்பி. சரி, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? தைராய்டு. சரிங்களா? தைராய்டு என்பது என்ன சொல்லுவாங்க? ஒரு பர்சனாலிட்டி ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஆளுமை ஹார்மோன். இந்த தைராய்டு ஹார்மோன் என்பது எங்கே சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மார்பு கூட்டில் இருக்கும். சரிங்களா? மார்பு கூடு, மார்பு கூடு இருக்கும். ஓகேங்களா? அயோடினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா அயோடின் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி மைக்ரோகிராம் அளவு இருந்தால் போதும், நம்ம தைராய்டு ஹார்மோன் சுரக்க ஆரம்பிச்சோம். ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? அப்போ டயலின் என்பது எங்க இருக்குன்னா உமிழ்நீர் சுரப்பிக்குள்ள இருக்கு. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் யார் இரைப்பை சார் உடற் செயலுடைய தந்தை அப்படின்னு சொல்றாங்க. சார் யார் சார் அவர் இரைப்பை சார் உடற் செயலுடைய தந்தை? Father of the gastric biology. சரிங்களா? பிசியாலஜி. சரிங்களா? சாரி பிசியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இது யார் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லியம், சரிங்களா, பியூமாட். சரிங்களா? வில்லியம் பூமாட் என்ன சார் பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் இரைப்பை சார் உடற் செயலின் தந்தை. என்ன சொல்றாரு பாருங்க, ஹெச்சிஎல் என்ற அமிலமானது நம்மளுடைய இரைப்பையில இருக்கு. சரிங்களா? நம்ம இரைப்பை என்பது என்ன வடிவம்னு கூட கேட்பாங்க எக்ஸாம்ல, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சார் உணவு குழல் இருக்கு பார்த்தீங்களா? உணவு குழல், உணவு குழல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கும். சரிங்களா? இதுக்கு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா இரைப்பை இருக்கும். சரிங்களா? இந்த இரைப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இரைப்பையில் ஹெச்சிஎல் என்ற ஒரு அமிலம் இருக்கும். சரிங்களா? ஹெச்சிஎல் என்ற ஒரு அரி அமிலம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா சார் இந்த அமிலத்தின் மூலமாக தான் செரிமானமானது நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த அமிலம் மூலமாக தான் செரிமானம் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரூவ் பண்ணதுக்காக இவர் என்ன சொல்றாங்க, அப்போ இரைப்பை சார் உடைய செயலுடைய தந்தைன்னு சொல்லிட்டு இவரை சொல்லிட்டு போயிடுறாங்க. பட் இருந்தாலும் சார் நம்ம உடம்புக்குள்ள இரைப்பையில இரைப்பை என்ன ஷேப்னு கூட கேட்பாங்க. ஜே ஷேப்ல இருக்கு. சரிங்களா? இரைப்பை என்பது என்ன ஷேப்ல இருக்கு? ஜே ஷேப்ல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் ஹெச்சிஎல் என்ற அமிலம் இருக்கு. ஹெச்சிஎல் என்ற அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பிஹெச் மதிப்பு என்பது ஒன்று ரேஞ்சில் தான் இருக்கும். சில ஒன்னோட அதிகமாக போச்சு அப்படின்னா நம்மளுடைய வயிற்றுல வந்து புண்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அல்சர் கூட ஏற்படுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஓகேங்களா? இருந்தாலும் சார் இதில் வந்து படிச்சிருப்பீங்க பெப்சின் ரென்னின் என்ற நொதிகள் இருக்கும். பெப்சின் மற்றும் ரென்னின் இந்த நொதிகள் இருக்கும், ரொம்ப முக்கியமான நொதிகள். சார் பெப்சின் என்பது என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெப்டோன்களாக மாறும். பெப்டோன் பெப்டோன்களாக மாறக்கூடியது. இந்த ரென்னின் என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தா இது வந்து பச்சிளம் குழந்தைக்கு தான் இருக்கும். பச்சிளம் குழந்தை இது என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தா நம்ம பால் இருக்கு பார்த்தீங்களா, நீங்களே தெரியும் குழந்தைகளாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பால் தான் முக்கியமான உணவாக இருக்கும். பச்சிளம் குழந்தைகள் என்றால் அவங்களுக்கு வேற எதுவுமே நம்ம கொடுக்க முடியாது. அந்த டைமில் வந்து அந்த பாலானது செரிமானம் அடையாது. அப்போது அந்த பாலில் இருக்கக்கூடிய கேசின் புரதம் கேசினை வந்து உறைய வைக்கும் உறைய வைக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புரதங்களை செரிமானத்துக்கு வந்து பார்த்தா அந்த ரென்னின் என்ற நொதி தான் பயன்படும். அப்போ ரென்னின் என்பது என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரென்னின் என்பது சார் நல்லா போச்சு. ரென்னின் என்பது பச்சிளம் குழந்தைகள் இருக்கக்கூடியது. பெப்சின் என்பது எல்லாருக்குமே நார்மலாக ரெண்டு பேருமே இருக்கும். சரிங்களா? அப்போ இதை தாண்டி சார் ஒரு விஷயம் உங்களுக்கு கேட்பாங்க எக்ஸாம்ல. பெப்சின்ன்றது ரென்னின்றது ஓகே, ரென்னின்றது ஒரு பாருங்க இந்த இது வச்சுமே ஞாபகம் வச்சுங்க சார். வேற ரெனின்னு ஒரு நொதி இருக்கு. இது என்ன பண்ணால் ரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். சரிங்களா? ரொம்ப முக்கியமானது ரத்த அழுத்தம். சரிங்களா? ரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும், ரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். சரிங்களா சார்? வேற என்ன சார் அப்படி பண்ண பார்த்தோன்னா நம்முடைய சிறுநீர் இருக்கு பார்த்தீங்களா, சிறுநீருடைய வடிவ திரும்பத்தில் இருக்கக்கூடிய சோடியம் இன்னொரு சத்துக்கள் நிறைய வெளியே போகாம அதை உறிஞ்சது கூட பார்த்தீங்கன்னா அந்த ரெனின் என்ற நொதியானது பயன்படக்கூடியது. சரிங்களா? அப்போ இரைப்பை சார் உடைய செயலுடைய தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் பியூமான்றது மறக்கவே கூடாது. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இரைப்பையிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த உணவானது பாதி செரிக்கப்பட்டு வெளிவரும். அந்த அந்த உணவுக்கு என்ன சார் பேர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா இரைப்பை பாகு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? இரைப்பை பாகு. ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இரைப்பை பாகுலேருந்து அடுக்கட்டு தான் போகும், சிறுகுடலுக்கு அது போக போகும். சரிங்களா? சிறுகுடல் என்பதுதான் ஒரு அங்கே தான் நிறைய செரிமானம் உறிஞ்சி உறுப்புகள் எல்லாமே இருக்கும். அப்போ இரைப்பையிலிருந்து போகக்கூடிய உணவுக்கு என்ன சார் பேர்னா இரைப்பை பாகு. ஓகேங்களா? நீங்க என்ன சார் கமெண்ட்ல சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வில்லியம் ஹார்வி இருக்கார் பார்த்தீங்களா, வில்லியம் ஹார்வி இவர் என்ன சார் கண்டுபிடிச்சாருன்றது எனக்கு கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து உமிழ்நீரில் காணப்படும் பாக்டீரியா எதிர்ப்பு நொதியினுடைய பெயர் என்ன? சலைவால இருக்கக்கூடிய சரிங்களா பாக்டீரியா எதிர்ப்பு பொருள் என்பது என்னன்னு கேட்குறாங்க சார். என்ன சார் அப்படின்னு பார்த்தா லைசோசைம். சார் ரொம்ப முக்கியமானது லைசோசைம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் அமைலேஸ் கொடுத்துருக்காங்க, லைப்ரரி பெப்சின் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த அமைலேஸ் நொதிக்கு பதிலாக ஒன்றும் இல்லை, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த உணவுல எதுனா பாக்டீரியா வைரஸ் எதுனா இருந்துச்சுன்னா அதை என்ன பண்ணணும்னா அந்த நம்முடைய வாயில சாப்பிடும் போதே அங்கேயே அழிச்சு விட்டுரும். அதுக்கு என்ன சார் நொதி பயன்படும்னா நம்முடைய லைசோசைம். சார் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம செல் பயாலஜி படிச்சிருப்போம். செல்ல வந்து பார்த்தோன்னா லைசோசைம் அப்படின்னு படிச்சிருப்போம். சரிங்களா? லைசோசோம் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. லைசோசோம் இது என்ன சொல்லுவாங்கன்னா தற்கொலை பை, தற்கொலை பையன் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அப்போ வந்து செல்லுடைய முதன்மையான ஒரு செரிமான உறுப்பு அப்படின்னு சொன்னா கூட இந்த சொல்லுவாங்க, முதன்மையான ஒரு செரிமான உறுப்பு. சரிங்களா? என்ன சார் பண்ண அப்படி பார்த்தோம்னா ஒரு செல்லை விழுங்கக்கூடிய வேலைகள்லாம் பார்க்கும், அதாவது சூசைடிக்கல் பேக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ அது மாதிரி என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு பாக்டீரியா உள்ள வருது அப்படி பார்த்தீங்கன்னா தற்கொலை பை தானே, அது என்ன பண்ணும் அழிச்சிடும் பார்த்தீங்களா? அது மாதிரி இந்த லைசோசைம் என்ற நொதி கூட என்ன பண்ணா நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவை அழிக்கக்கூடிய வேலைகளை பார்க்கும். ரொம்ப முக்கியமான. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுட்டு போங்க. ஓகேங்களா? சார் இந்த அமைலேஸ் நொதியும் சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த அமைலேஸ் நொதியானது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா உமிழ்நீரில் மட்டும் கிடையாது, கணையத்திலும் இருக்குது, பேன்கிராஸ்லையும் இருக்குது. சரிங்களா? கணையத்திலும் கணைய அமைலேஸ் இருக்கும், கணையத்திலையும் கணைய அமைலேஸ் அப்படின்ற ஒரு நொதியானது இருக்கும். சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க. உமிழ்நீரில் மட்டும் கிடையாது, அது வந்து பார்த்தீங்கன்னா எதில் இருக்கும், கணையத்தில் கூட இருக்கும். அதாவது நம்முடைய இது சொல்லுவாங்க பேன்கிராஸ்லையும் இது இருக்கும். அதனால ஞாபகம் வச்சுங்க. சார் நம்ம அடுத்த கொஸ்டின் போவோமா? சார் அடுத்த கொஸ்டின், பித்த உப்புக்கள் எங்கே உற்பத்தி செய்யப்படுது அப்படின்னு கேட்குறான். சார் பித்த உப்புகள் எங்கே சார் உற்பத்தி செய்யப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் கல்லீரல் தான். சரிங்களா? உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். பித்த நீர், பித்த நீர் மற்றும் பித்த உப்பு ரெண்டுமே எங்கே சார் உற்பத்தி ஆகும்? கல்லீரல், லிவர் தான் உற்பத்தி ஆகும். அது மட்டும் இல்லாமல் சார் லிவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடல்லே வந்து மிகப்பெரிய ஒரு செரிமான சுரப்பி என்றால் கல்லீரல் தான். நம்ம கல்லீரல் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வலது சைடு இருக்கு பார்த்தீங்களா, கொஞ்சம் மேலேயும் இடது சைடு வந்து கொஞ்சம் கீழே இறங்கிருக்கும். அதாவது வலது சைடு தான் ரொம்ப பெருசாக இருக்கும், கீழே சைடு என்ன காரணம் அப்படின்னு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இடது சைடு வந்து பார்த்தீங்கன்னா இதயமானது இருக்குது பார்த்தீங்களா, அதனால என்ன பண்ணால் அது கொஞ்சம் இடம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வலது சைடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல்லீரல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதான் ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் சார் இந்த கல்லீரல் பாதிக்கப்பட்டா என்ன நோய் ஏற்படும் உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான், மஞ்சள் காமாலை ரொம்ப முக்கியமானது. கல்லீரல் வீக்கம் சொல்லுவாங்க, மஞ்சள் காமாலை. சரிங்களா? இது வந்து என்ன சொல்லலாம், ஹெப்பாடைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெப்பாடைட்டிஸ், ஹெப்பாடைட்டிஸ் ஏபிசிடி நிறைய இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி ஏகப்பட்ட வைரஸ் இருக்கு. என்னுடைய அறிகுறி என்ன சொல்லுவாங்க, அனோரெக்சியா. இந்த மஞ்சள், அதாவது மஞ்சள் காமாலைக்கு அறிகுறி என்ன சொல்லுவாங்க, அனோரெக்சியா. அனோரெக்சியா. சரிங்களா? அனோரெக்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க அனோரெக்சியானா பசியின்மை, அவங்களால சரியாக சாப்பிட முடியாது. சரிங்களா? பசியின்மையானது ஏற்படக்கூடியது. அப்போ கல்லீரலுடைய பாதிப்பு ஏற்பட்டால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சார் கல்லீரல வேற என்ன சார் விஷயங்களை சொல்லலாம் அப்படின்னு பாருங்க. சார் நம்ம கல்லீரல் அப்படின்னு எடுத்துட்டா இந்த கல்லீரல் இருக்கு பார்த்தீங்கன்னா என்ன சார் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ள, சரிங்களா, அதாவது கரு பிரெக்னண்டாக இருக்கும்போது கருவில் இருக்கக்கூடிய குழந்தை குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிசி செல்களை உருவாக்கும். சார் கருவில் இருக்கும்போது தான். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடல்ட்டாக மாறி போயிட்டான் அப்படின்னா குழந்தையா வந்து பிறந்ததுக்கு அப்புறம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா இங்கே வந்து ஆர்பிசி ரத்த சிவப்பணுக்களானது இந்த கல்லீரலில் அழிக்கப்படும். சரிங்களா? கருவில் வந்து பார்த்தீங்கன்னா அது உற்பத்தி ஆகும். அது மட்டும் இல்லாமல் சார் ரத்தம் உறைதலுக்கு முக்கியமாக பயன்படக்கூடியது தான் அந்த கல்லீரல் தான். சார் என்ன சார் பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரத்தம் உறைதலுக்கு பயன்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பைப்ரினோஜன் படிச்சிருப்பீங்க, போன கிளாஸ்ல போய் பார்த்துருப்போம். பைப்ரினோஜன். சரிங்களா? பைப்ரினோஜன் சார், பைப்ரோஜன் அண்டு வந்து பார்த்தீங்கன்னா புரோத்ராம்.
புரோத்ராம்பின் ராம்பின் புரோத்ராம்பின் சரிங்களா? புரோத்ராம்பின் கூட போட்டுங்க, புரோத்ராம்பின். சில புரோத்ராம்பின் என்ன சார் பண்ணோம் அப்படின்னு பார்த்தா இதை உற்பத்தி செய்யக்கூடிய வேலை கூட என்ன பண்ணணும்னா அந்த கல் கல்லீரல் தான் பார்க்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சில கல்லீரல் என்பது பைப்பிரோஜன் மற்றும் புரோத்ராம்பின் என்ற ஒரு சில நொதிகளை சுரந்து கொண்டு ரத்தம் உறைதலுக்கும் பயன்படக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்லீரலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது ஹெபாரின் என்ற ஒரு பொருள் இருக்கும், நொதி ஹெபாரின். சரிங்களா? ஹெபாரின் ஹெபாரின் என்ற பொருள் இருக்கும். இந்த ஹெபாரின் என்ற பொருள் என்ன சொன்னா ரத்தம் உறைதல் தடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்தம் உறைதல் தடுப்பான். சரிங்களா? ரத்தம் உறைதல் தடுப்பான். அதை கூட என்ன பண்ணா அது சரி பண்ணும் சார். சரிங்களா? அப்போ அது மாதிரி சரி பண்ணலாம், அதை உற்பத்தி செய்யும். ஹெபாரின் உற்பத்தி பண்ணும், கருவுல ஆர்பிசியை உற்பத்தி பண்ணும். அதுவே வளர்ந்த பிறகுமாக ஆர்பிசி அழிக்கக்கூடியது கல்லீரல் மண்ணீரல் அழிக்கப்படும். நீங்கள் படிச்சிருப்பீங்க இல்லை? இதில் பாருங்க, ரத்தம் உறைதல் பயன்பட பைப்ரோஜன் மற்றும் புரோத்ராம்பின் இதை கூட உற்பத்தி பண்ணும். சரிங்களா? இது மாதிரி எல்லா வேலையிலுமே இந்த கல்லீரலானது பார்க்கக்கூடியதான். ஓகேங்களா சார்? அடுத்து சார் இந்த பித்தப்பை இதெல்லாம் விட்டுலாம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அந்த சிறுகுடல் பற்றி கேட்கலாம். இந்த சிறுகுடல் வந்து பார்த்தா அஞ்சு டு ஏழு மீட்டர், அதாவது செரிமான மட்டத்திலே மிக நீளமாக இருக்கக்கூடியது தான். பெருங்குடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் தான் இருக்கும். சரி, பெருங்குடல் எவ்வளோ இருக்கும்? பெருங்குடல் பெருங்குடல் சரிங்களா? பெருங்குடல் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் தான் இருக்கும். ரொம்ப முக்கியமானது. ஓகே, நல்லா படிச்சுட்டு போகணும், மறக்கவே கூடாது. சரிங்களா சார்? வேற என்ன சார் வந்து பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் நம்ம கணையம் சொல்லணும் பார்த்தீங்களா? அந்த கணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லாங் லாங்கர் கன்டென்ட் இருக்கு, ஆல்பா பீட்டா இருக்கலாம் சொல்லிட்டேன். சரிங்களா? அதை பற்றி கூட நல்லா படிச்சுட்டு போங்க, எக்ஸாமில் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது சார். அது மட்டும் இல்லாமல் அந்த கிளாஸில் நம்ம கேட்ட வினாக்கள் எல்லாத்தையுமே நீ கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து செக்ஷனில் கம்பல்சரி ஆன்சர் பண்ண. ஓகேங்களா? இதே போல சார் அடுத்த கிளாஸில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய்.